தமிழக அரசியல் வட்டாரங்களில் தற்போது பெரும் கவனம் ஈர்த்துள்ள தகவலாக பாஜக தேசிய தலைமை எடுத்துள்ள சமீபத்திய முடிவு, வரவிருக்கும் சட்டசபை தேர்தலை முன்னிட்டு தமிழகத்தின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் குறைந்தபட்சம் ஒரு தொகுதியில் பாஜக சார்பாக போட்டியிட வேண்டும் என்ற தீர்மானத்தை பாஜக தலைமையகம் எடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. இந்த முடிவை அமல்படுத்தும் நோக்கில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியுடன் பாஜக தரப்பில் பேச்சுவார்த்தைகள் தொடங்கியுள்ளதாகவும் நம்பத்தகுந்த வட்டாரங்கள் கூறுகின்றன. இந்த நிலையில் பீகார் மாநிலத்தில் சட்டசபை தேர்தல் நெருங்கி வருவதால் பாஜக தேசிய தலைமை தற்போது அங்கு முழு கவனத்தையும் செலுத்தி வருகிறது. இதன் விளைவாக கடந்த சில மாதங்களாக பாஜக தேசிய தலைவர்கள் தமிழகத்திற்கு வருவது குறைந்துவிட்டது. பீகார் தேர்தல் முடிவு, குறிப்பாக அங்கு என்டிஏ கூட்டணி வெற்றி பெறுமா என்பதுதான் தமிழக அரசியலில் அதன் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று அரசியல் நிபுணர்கள் மதிப்பிடுகின்றனர். பீகாரில் கூட்டணி தோல்வியடைந்தால் அதன் எதிரொலி தமிழ்நாட்டிலும் உணரப்படும் என்பதால் பாஜக தலைமையகம் அந்த மாநிலத்தில் வெற்றி பெறுவதற்காக தீவிரமாக முயற்சிகள் மேற்கொண்டு வருகிறது. கருத்து கணிப்புகளும் பாஜக கூட்டணிக்கு சாதகமாக இருக்கிறதா? பீகார் தேர்தல் முடிவுக்கு பின் பாஜக தலைமை தமிழ்நாடு பக்கம் கவனத்தை திருப்பும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையில் ஆர் எஸ் எஸ் அமைப்பு தமிழக பாஜகவின் நிலையை ஆராய ஒரு சிறப்பு குழுவை அமைத்துள்ளது. அந்த குழு தமிழ்நாட்டின் பல மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பாஜகவின் வளர்ச்சி, பாஜகவுக்கு சாதகமான தொகுதிகள், பூத் கமிட்டிகளின் வலிமை மற்றும் உள்ளூர் நிர்வாக அமைப்புகள் போன்ற பல அம்சங்களை ஆராய்ந்து விரிவான அறிக்கையை சமர்ப்பித்துள்ளது. அந்த அறிக்கையின்படி தமிழ்நாட்டில் பாஜக வலுப்பெற வேண்டுமெனில் மாவட்ட அளவிலான நிர்வாகிகள் தலைமைத்துவ திறனை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் அவர்களுக்கு அதிகார பொறுப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்றும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி, கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்களில் பாஜக ஆதிக்கம் நிலைநிறுத்தியதற்கு காரணம் அங்குள்ள மாவட்ட நிர்வாகிகளின் திறமையான செயல்பாடு எனவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனையடுத்து பாஜக தலைமையகம் தமிழ்நாட்டில் அதிமுகவின் வலிமையை பயன்படுத்தி கூட்டணியில் இருந்தபடியே தன் தாக்கத்தை அதிகரிக்க வேண்டும் என ஆர் எஸ் எஸ் ஆலோசனை வழங்கியுள்ளது. இதனை கவனத்தில் எடுத்த டெல்லி பாஜக தலைமை தமிழகத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் குறைந்தது ஒரு தொகுதியில் பாஜக போட்டியிட வேண்டும் என தெளிவான அறிவுறுத்தலை வழங்கியுள்ளது. அதற்கேற்ப பாஜகவுக்கு சாதகமான தொகுதிகளை தேர்வு செய்யும் பணியை தமிழக பாஜக தலைமையகம் தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. மாவட்டத்திற்கு குறைந்தது ஒரு எம் எல் ஏ உருவாகினால் கூட அது பாஜகவுக்கு ஒரு பெரிய அடித்தளமாக அமையும் என்பதே கட்சி தலைமையின் கணக்கு. இதன் அடிப்படையில் வரவிருக்கும் சட்டசபை தேர்தலில் பாஜக அதிமுகவிடம் இருந்து குறைந்தது ஐம்பது தொகுதிகளை கோரப்போகிறது என்றும், இறுதியாக நாற்பது முதல் நாற்பத்தி இரண்டு தொகுதிகள் வரை பாஜக போட்டியிட வாய்ப்புள்ளது என்றும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த முயற்சி வெற்றிகரமாக அமையும் பட்சத்தில் தமிழகத்தில் பாஜக ஒரு முக்கிய அரசியல் சக்தியாக உருவெடுக்கும் பாதையில் அடித்தளமிட்டுவிடும் என்று பார்வையாளர்கள் கூறுகின்றனர். இது வரவிருக்கும் தேர்தல் சூழ்நிலையை மட்டுமின்றி தமிழக அரசியல் சமநிலையையும் மாற்றக்கூடிய ஒரு முக்கியமான முன்னேற்றமாக கருதப்படுகிறது.